ஆறு உயிர் மருந்தே, இற்று போகின்ற என்னுடைய உயிருக்கு நீ மருந்தாக இருக்கிறாய். இப்ப நீ இல்லைன்னு சொன்னா காதல் என்ற அந்த நோய் வாய்ப்பட்டு நான் இறந்து போவேன். அப்படி காதல் வயப்பட்டு என்னுடைய நோய்க்கு மருந்தாக இருக்கின்ற பெண்ணே, பெருங்குடி வாணிகன் பெருமட மகளே, உன்னை நான் என்னன்னு சொல்றது? மலையிடை பரவா மணி என்று சொல்லுவேனா? அலையிடை பரவா அமிழ்து என்று சொல்லுவேனா? யாழிடை பரவா இசை என்று சொல்லுவேனா? என்னன்னு சொல்றது? மலையிடை பரவா மணியே என்கோ, அலையிடை பரவா அமிழ்தே என்கோ, யாழிடை பரவா இசையே என்கோ. மலையிலே பிறக்கின்ற மணி இருக்கு பாருங்க, கையில எடுத்தோம்னா குழையுமான்னா மணி கடுமையா இருக்கும், கெட்டியா இருக்கும். ஆனா நீ மணி போல இருக்கிற, ஆனா என் கையிலே நீ குழைந்து கிடக்கிறாய். அதிலே அதனால் நீ மலையிலே பிறக்காத மணி போன்றவள். அமிழ்து சுவை, அதை பத்தி சொல்லும் போதெல்லாம் கேட்கும்போது சுவை வாய் ஊறும், நாக்கு ஊறும். உன்னை நான் அனுபவிக்கும் போதெல்லாம் அந்த அமிர்தத்தை அனுபவிப்பது போல அனுபவிக்கிறேன். ஆனால் அமிர்தத்துக்கு உருவம் கிடையாதே. அதனால் அலையிடை பரவா அமிர்தம் நீனு, மலையிடை பரவாத மணி நீனு. உன்னுடைய பேச்சு யாழ் இசை போல இருக்கிறது. ஆனா யாழை பார்த்தீங்கன்னு சொன்னா அப்படியே வளைந்து இருக்கும், நேரா இருக்காது. பார்ப்பதற்கு யாழ் கண்ணுக்கு இனிதாக இருக்காது, வளைந்திருக்கும். ஆனால் அதனுடைய இசை. ஆனா நீ அப்படி இல்லையே, அழகிய உருவமாகவும் இருக்கிறாயே. நீ பேசுகின்ற அந்த பேச்சு யாழினுடைய இசை போல என்னுடைய உள்ளத்தை வந்து நிரப்புகிறதே. நான் என்னான்னு சொல்லி உன்னை பாராட்டுறது. மலையிடை பரவா மணியே என்கோ, மலையிலே பிறக்காத மணி என்று சொல்வேனா? அலையிலே பிறக்காத அமிர்து என்று சொல்வேனா? யாழிடை பிறக்காத இசை என்று சொல்வேனா? என்னன்னு சொல்றது நான்? தளிரும் குந்தல் தையால் என்று உலவா கட்டுரை பல பாராட்டி. உலவா கட்டுரைன்னா முடிவு பெறாத கட்டுரை, அவன் பேசாம பேசிக்கிட்டு இருக்கிறான். இருந்தாலும் ஒரு பக்கத்துல கொண்டு வந்து இளங்கோவடிகள் இதை முடிக்கணும் இல்லை. இந்த நலம் பாராட்டுதல். கண்ணகிய ஒரு குறிப்பு ஒன்று இந்த இடத்துல உங்களுக்கு சொல்லிட்டு போறேன். இப்ப கோவலன் கண்ணகியினுடைய உடல் அழகைத்தான் பாராட்டுகிறார். அவருடைய மேனி அழகிலேதான் தன்னுடைய சிந்தனையை செலுத்தி கிடக்கிறார்.
அவளை பார்ப்பதிலையும் அவளை அனுபவிப்பதிலும் அவளுடைய பேச்சை கேட்பதிலும் அவளோடு இருப்பதிலும் விருப்பமாகி இன்பத்தைத்தான் அவன் பார்த்திருக்கிறானே ஒழிய அந்த கண்ணகியினுடைய உள்ள அழகை பார்க்க அவன் இங்கே தயாராக இல்லை. பின்னாடி பார்க்க போகிறோம். இதே கண்ணகியை ஒரு இடத்துல பின்னாடி பாராட்டுவான், அதுக்கு நேர் எதிர்மாறாக இருக்கும். அப்பொழுது நான் அதை சொல்லுகிறேன். இப்பொழுது இளைஞன், முற்றாத இளைஞன், அவளுடைய அழகின் வயப்பட்டு இப்படி பேசி அவளோடு இன்பத்தை அனுபவிக்கிறான் நம்மளுக்கு கோவலன். ரொம்ப அருமையான பகுதி இது. குழவித்திங்கள் இமையவர் ஏத்த அழகொடு முடித்த அருமைத்தாயினும் உறுதி நின்னோடு உடன் பிறப்பு உண்மையின் பெரியோன் தருகத் திருநுதல் ஆகன அடையார் முனையகத்து அமர்மேன்படனுக்கு படை வழங்குவதோர் பண்பு உண்டாகலின் உருவிலாளன் ஒருவரும் கருப்புவில் இருகரும் புருவமாக ஈக்க தேவர்கோமான் தெய்வக் காவல் படை நினக்கு அடிக்க அதன் இடை நினக்கு இடையென அருமுகம் ஒருவன் அருமுகன் ஒருவன் ஓர் இரு பெருமுறை இன்றியும் இருமுகம் கான் இருமுறை காணின் இயல்பினன்றே அஞ்சுட நெடுவேல் செங்கடை மழைக்கண் இரண்டாயித்தது என்று சொல்லி அவளுடைய நெற்றி, கண்ணு, புருவம் இவற்றையெல்லாம் பாராட்டினான். அதற்கு பின்னாடி அவளுடைய சாயலை பாராட்டினான். மாயிரும் பீலி மணிநிற மங்கையினின் சாயற்கு இடைந்து தன்கான் அடையவும் அண்ணன் அன்னுதல் மண்ணடை கழி நன்னீர் பண்ணை நளிமலர் செரியவும் என்று அவளுடைய மேனி அழகையும் அவள் நடை அழகையும் அவள் பேச்சினுடைய அழகையும் பாராட்டினான். அப்படி பாராட்டிட்டு மேலும் ஒரு ஸ்டெப்பு போய், உனக்கு ஏன் இந்த அழகை அவர்கள் அழகுக்கு யாராவது அழகு செய்யலாமா? உன்னுடைய அழகை அவர்கள் மறைத்து விட்டார்களே, உன்னுடைய தோழிகள் என்ன நினைத்து கொண்டு இவ்வாறு அழகு செய்தார்கள் என்று சொல்லி அவளுடைய மேனி அழகை மிகுத்து பேசினான். அதற்கு அடுத்தபடியாக ஐந்து புலன்களாலும் ஆற அனுபவிக்கக்கூடிய தன்மை உன்னிடத்திலே இருக்கிறது. நான் உன்னை காணுகிறேன், கேட்கிறேன், உணர்கிறேன் என்று கண்டு கேட்டு உண்டு உயிர்த்து உற்று அறியும் ஐம்புலன்களினாலே உன்னை ஆறத் தூய்க்கிறேன் என்று மாசரு பொன்னே வலம்புரி முத்தே காசரு விரையே கரும்பே தேனே அரும்புரர் பாவாய் பெருங்குடி வாணிகன் பெருமட மகளே என்று பாராட்டினான். அதற்கும் மேற்பட்டு சென்று நான் உன்னை இதற்கு மேல் எப்படி சொல்ல முடியும்? மலையிடைப்பறவா மணியே என்று சொல்வேனா?